Welcome to day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பூசணிக்காய் எதனால் சொதப்புச்சின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காயில் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். பூசணிக்காய் கூட்டு எப்படி சாம்பாராக மாறிச்சின்னு பார்க்க போகிறோம். வெள்ளை பூசணியை வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து கூட்டு சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் 1/4 கப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது கூடவே 1/4 கப்பு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க, அதாவது பாசிப்பருப்பு. இந்த ரெண்டு பருப்புமே வாஷ் பண்ணி ஒரு குக்கரில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பருப்பில் ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டு 10 சின்ன வெங்காயம் உரித்து ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தோல் உரித்து வச்ச ஒரு 5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கூட்டு சாம்பாருக்கு தேவையான வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கலக்கிட்டு மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ ஒரு 2 விசில் வர மாதிரி பார்த்துக்குங்க. விசில் அதிகமாக வைக்க வேணால், பருப்பு குழஞ்சிரும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், பருப்பு நல்லா வெந்து போயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ அதை அப்படியே ஒரு கலக்கு கலக்குங்க, நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்குங்க. அப்புறம் ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் சூடானதும் ஆயில் விடுங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ கடுகு சோம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு சோம்பு இப்போ நல்லா பொரியட்டும். கடுகு சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையும் இப்போ நல்லா பார்த்திங்கன்னா பொரிஞ்சிக்கிட்டு வருது. அது கூடவே நம்ம தட்டி வச்ச ஒரு 4 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணும்போது வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அப்புறம் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போ வதக்க ஆரம்பிக்கணும். தக்காளியோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் எண்ணெய் திரிஞ்சு வரும்ல, அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். தக்காளி நல்லா வதக்கலைன்னா நம்மளுக்கு அந்த சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் அப்படியே வரும். அவ்வளோதான். இப்போ நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் திரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா ஒரு 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அப்படியே வதக்குங்க.
பூசணிக்காய் என்ன சொதப்பிச்சு பார்த்தீங்கன்னா, கூட்டு ஆல்ரெடி நான் கூட்டு வைக்க தான் வந்தேன். என்ன ஆச்சு, கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டதுனால சாம்பார் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளை பூசணிக்காவை இதில் ஆட் பண்ணுங்க. வெள்ளை பூசணிக்காவை சேர்த்துட்டு இப்போது நம்ம தேவையான அளவு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அதை போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. பூசணிக்காய் அப்படியே ஒரு 1 மினிட் அப்படியே குக் ஆகட்டும். அதோட தண்ணி அப்படியே இறங்கி வரும். ஒரு 1 மினிட் அப்படியே குக் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்க அந்த பருப்பில் இந்த பூசணிக்காவை ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி முடிச்சுட்டு அதே கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்னு நினச்சதுனால தான் தண்ணி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அந்த கடாயில் கொஞ்சம் தண்ணி விடாமல் இருந்திருந்தால் கூட்டாக தான் இருக்கும் இது. இப்போ கலக்கிட்டு ஒரு விசில் விடுங்க மூடி போட்டு. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா நிறைய விசில் விட வேணாம், ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா அது நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பாருங்கள், பூசணிக்காய் நல்லா வெந்திருக்கு. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க, அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா ஒரு 2 ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கோங்க தேங்காய் பேஸ்ட்டு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணோம்ல, இப்போ ஒரு கலக்கு கலக்கி நல்லா அடி பிடிக்காமல் கலக்கி விட்டுக்கோங்க. பூசணிக்காய் சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கலக்கி விடுங்க. தேங்காவும் அந்த கூட்டும் ஒன்றா சேர்கிற மாதிரி அப்படியே நல்லா கலக்குங்க. அவ்வளோதாங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. வெள்ளை பூசணிக்காய் கூட்டு சாம்பார் ரெடி. ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.